Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆம் என்பவைகள் ஆமென் என்று வந்து வாய்க்கும். ஆதார வசனம் மார்க் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு. நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார் இயேசு. உடனே அவன் எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். விடுதலை பெற்ற பெண்மான்களே, மார்க் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை படித்தால் நலமாயிருக்கும். இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று அறிந்து மக்கள் வாசலுக்கு முன்னும் நிற்க இடமில்லாதபடிக்கு திரள் கூட்டம். ஒரு திமிர்வாதக்காரனை நான்கு பேர் சுமந்து கொண்டு வந்தார்கள். இயேசுவுக்கு சமீபமாய் இந்த மனிதனை கொண்டு போக முடியாததால் அந்த வீட்டின் மேற்கூரையை திறப்பாக்கி அவர் இருந்த இடத்தில் அவருக்கு நேராக முன்பாக கொண்டு வந்து இறக்கினார்கள். இயேசு இந்த நான்கு பேரின் விசுவாசத்தை கண்டார். இயேசு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். பின் மேற்கண்டவாறு கட்டளை கொடுத்தார். உடனே அவன் எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். தன்னை சுமந்த படுக்கை இப்பொழுது இவன் எழுந்து சுமந்து கொண்டு போனான். ஆண்டவர் ஆசீர்வாதங்களை, விடுதலையை, சுகத்தை ஏதா கிடைச்சா பாரு, இல்லாவிட்டால் நான் என்ன செய்யட்டு என்று இருக்கவில்லை, சொல்லவும் இல்லை. அவர் எல்லாவற்றிலும் ஒரு தெளிவுள்ளவராகவே எப்போதும் காணப்பட்டார். கட்டளை கொடுத்தார் ஆசீர்வாதங்கள், சுகத்தை கட்டளை கொடுத்தார். இயேசுவுக்குள் தான் பிதாவானவர் தனது வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் வைத்து விட்டார். ஆம் என்பது இருக்கிறது சகலமும் என்பதாகும். ஆமேன் என்பது நமக்கு அது வந்து பலிப்பது, நிரப்புவதாகும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் சுகம் ஆம் என்று இருக்கும். அது நமக்குள் வரும்பொழுது அது ஆமேன் என்று வந்து வாய்க்கிறது. விடுதலை அவருக்குள் ஆம் என்று இருக்கிறது. நாம் ஆம் என்று ஆம் என்னுடைய விடுதலை அவருக்குள் இருக்கிறது என கொடுப்பார் என்று சொல்லும் பொழுது ஆமேன் என்று அது வந்து வாய்க்கிறது. அப்படித்தாகத்தான் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும். இங்கே இயேசு முதலில் இந்த மனிதனின் பாவத்தை மன்னித்தார். எந்த ஆசீர்வாதங்களும் ஆம் என்று இருப்பவைகள் நமக்குள், நம் குடும்பத்தில், பிசினஸில், வேலையில் ஆமேன் என்று வந்து இறங்க வேண்டுமானால் ரெண்டு காரியங்கள் நடைபெற வேண்டும். ஒன்று, நமக்கும் பிதாவுக்கும் இடையில் எந்த தடுதலையும் மூட்டையும் சுவரும் இருக்கக்கூடாது. நாம் இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு எல்லா பாவங்களும் நீங்கி ரட்சிப்பை பெற்று இருந்தாலும், நமக்கும் பிதாவுக்கும் இடையில் எந்த தடுதலையும் இல்லாவிட்டாலும், நாம் எங்கேயோ இருந்தால் அவைகள் ஆமேன் என்று வந்து நமக்கு வாய்ப்பதில்லை. பிதா நம்மை இயேசுவுக்குள் தான் பார்க்கிறார். அதாவது நாம் அவர் விசுவாசத்தில் தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும். இந்த பொல்லாத உலகத்தில் தான் நாம் வாழ்கிறோம். நாம் தினமும் குளிக்கிறோம் இல்லையா? அதுபோல நம்ம பொல்லாத உலகத்தில் வாழ்வதனால் நம்மளை அறியாமல் சில காரியங்களை அறிந்து நாம் செய்கிறோம். அது பாவம் தானே. ஆக தினமும் நம்ம ஒரு ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். அதிகாலை எழுந்து எழுந்தவுடனே ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். தகப்பனே, உம்முடைய ரத்தத்தினாலே என்னை ஒரு விசை கழுவும் ஐயா.
உம்முடைய ஆவியானவர் என்னை வழி நடத்துவாராகின்ற நாள் முழுவதும் இந்த காலை வேளை உம்முடைய புத்தம் இது கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் இயேசுவே நாமத்தில் என்று முழு மனதோடு பெற்றுக்கொள்வோம் நிச்சயத்தோடு ஜெபித்து, நீங்கள் ஜெபித்து ஆமேன் என்று சொல்லும் பொழுது உங்கள் மேல் வந்து இறங்கிவிட்டது என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அது அப்படித்தான் நடக்கும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஏழு தியானத்தோடு வாசியுங்கள். இந்த வெளிச்சம் என்று உங்களை விடுதலையாக்கட்டும். என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. கேட்டீர்களா? இவைகள் யாவும் இயேசுவுக்குள் நம்ம சுதந்திரத்தை பங்கை தெரிவிக்கிறது. அந்த நான்கு பேரும் விசுவாசத்தோடு இருந்ததால் தான் இயேசுவிடம் இவரை காட்டிவிட்டால், இந்த இந்த திமிர்வாதக்காரை காட்டிவிட்டால், கொண்டு வந்து விட்டால், அவர் பார்த்து விட்டால் சுகம் விடுதலை பெறுவார் என்று நிச்சயத்தோடு கூரையை பிரிக்கும் அளவிற்கு இறங்கிவிட்டார். இந்த நால்வரும் ஆம் என்றார்கள். இயேசுவும் ஆமேன் என்று முடித்து கொடுத்தார். இயேசு ஆமேன் என்று விடுதலை கொடுக்கும் முன் அவனுடைய பாவங்களை மன்னித்தார். இப்பொழுது வழி கிளியராகிவிட்டது. விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. அடுத்து இந்த விசுவாசத்தை செயல்படும் காரியம், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ என்று கட்டளையிட்டார். உடனே அவன் எழுந்தான் என்று பார்க்கிறோம். அவனை யாரும் பிடித்து தூக்கிவிடவில்லை. அந்த கட்டளை கேட்டதும், நான் எப்படி எழும்ப முடியும், இவ்வளவு காலம் படுத்த படுக்கையாகவே இருந்தேனே என்று அவன் பழைய பாட்டை பாடவில்லை. அவனுக்குள்ளே ஒரு உந்து விசை வல்லமை கிடைத்தவுடன் உணர்ந்து செயல்பட்டான். இன்று நாம் ஜெபிக்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், உண்மைதான். ஆனாலும் பாவ உலகத்தில் தான் வாழ்கிறோம். நம்மிடம் பாவம் இல்லை, முற்றிலும் துப்புரவாக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. நான் முன்பு சொன்னது போல நாம் தினந்தோறும் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து அவருடைய இரக்கம் கிருபை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். தினம் தினம் புத்தம்புது கிருபை. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. தகப்பனே, அடியாளை அடியானை உமது திரு ரத்தத்தினாலே கழுவி ஒரு விசை கழுவி உம்முடைய கிருபை நான் நிரப்பும், இந்த பாத்திரத்தை நிரப்பும் என்று நிரப்பிக்கொள்ள வேண்டும். இது நமது ஜெபமாக இருக்க வேண்டும். இதை நம்ப வேண்டும். பின் நன்றி ஆண்டவரே, நீ நிரப்பினமைக்கு நன்றி ஆண்டவரே, கழுவினமைக்கு நன்றி ஆண்டவரே, ஆவியானவர் எனக்கு உறுதுணையாக இருப்பதற்கு எழுப்பிவிட்டமைக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். இதை யாவை கண்களால் காணாதவைகள், ஆனால் நம்ப வேண்டும். காணாதவைகளை விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். ஹல்லேலூயா. இப்பொழுது நீங்கள் பெறத்தக்க பாத்திரமாகிவிட்டீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணர்த்தப்பட்ட வாக்குகளை விசுவாசத்தோடு அறிக்கை செய்துவிட்டு எதிர்பார்த்திருக்க வேண்டும். காத்திருக்க அறிந்திருக்க வேண்டும். அடுத்து உங்களது தினப்படி வேலையில் கர்த்தர் பார்க்கிறார் என்ற நினைவோடு அவருக்காக செய்ய வேண்டும். சிட்சைகள், துன்பங்கள், வருத்தங்கள், சூழ்நிலைகளை ஒதுக்கிவிட்டு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய இயேசுவே உங்கள் கண்கள் நோக்கி பார்க்க வேண்டும். பார்க்கட்டும்.
இவைகளை ஜாக்கிரதையோடு சிரத்தையோடு செய்து கொண்டு உங்களிடம் எந்த பாரத்தையும் வைத்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் அவரிடம் தள்ளிவிட்டுவிட்டு உங்களுக்காக அவர் இறங்கி கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்ற நினைவில் சந்தோஷமாக ரிலாக்ஸாக இருப்பீர்கள் என்றால் நான் சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக பெற்றுக்கொள்வீர்கள். இதை தொடர்ந்து செய்து வந்தால், பழக்கமாக்கி கொண்டால் எளிதாக மாறிவிடும். உங்களை உற்சாகப்படுத்த தேவன் சின்ன சின்ன காரியங்களை முதலில் செய்து நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்காக யாவும் செய்வேன் என்று காட்டிக்கொண்டே வருவார். அது உங்களுக்கு அவருக்கு மட்டுமே தெரியும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஆம் என்கிற அனைத்தும் ஆமேன் என்று எங்கள் வாழ்வில் வந்து வாய்க்க நாங்கள் செய்ய வேண்டியதை கற்றுக்கொண்டோம். அப்படியே செய்வோம், பெறுவோம் என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.